எல்லோருக்கும் வணக்கம்மா. இந்த பதிவில் ஆடி மாதம் வரப்போகுது இல்லையாம்மா? நீங்கள் ரொம்ப வருஷமாக குழந்தை வரம் தள்ளி போயிட்டே இருக்குது, குழந்தை நிற்கவே மாட்டேன்றது அப்படின்னு சொல்கிற யாராக இருந்தாலும்மா, இந்த ஒரு பொருளை வாங்கி அன்றைய தினம் நீங்கள் வீட்டில் வச்சாலோ மற்றவங்களுக்கு கொடுத்தாலுமா நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும். ஆடி ஒன்று என்னைக்கு வருதுன்னு தெரியும். அதாவது ஜூலை மாதம் பதினேழாம் தேதி புதன்கிழமை பிறக்குதுமா. தங்கம் கிடைச்சாலும் புதன் கிடக்காது இல்லையா? அன்னைக்கு ஏகாதசி திதியும் சேர்ந்து வருது. அன்றைய தினம் தவற விடவே விடாதீங்கம்மா. ஒரு முக்கியமான தினங்கள் அன்னைக்கு ஒரு சில பொருளை வாங்கி வீட்டுக்கு கொண்டு வந்தோன்றப்போ வீட்டுக்கு ரொம்ப நல்லது. இப்போது ஆடி மாதம் பிறக்குது இல்லையாம்மா? அதே மாதிரி மாதம் மாதம் பிறக்கும்பொழுது தமிழ் வருட பிறப்பு, அதே மாதிரி ஆங்கில வருட பிறப்பு, அமாவாசை நாட்கள், பௌர்ணமி தினங்கள், இது மாதிரி தினங்களில் நம்ம ஒரு சில பொருளை வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து வச்சோன்னு வச்சுக்கோங்கம்மா, நம்ம வீட்டில் இருக்க வறுமையெல்லாம் தீரும், பண கஷ்டம்லாம் தீரும், நம்ம நல்ல வளமான ஒரு வாழ்க்கையை வந்து வாழலாம். அந்த வகையில் இப்போ இந்த ஆடி மாதம் ஒன்றாம் தேதி உங்கள் வீட்டுக்கு கல்லுப்பு வாங்கிட்டு வந்து வீட்டுக்குள்ளே வச்சிங்க. ஆல்ரெடி உங்கள் வீட்டில் நிறைய கல்லுப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்கம்மா, பரவாயில்ல. இருந்தாலும் ஒரு பேக்கெட் கல்லுப்பு வாங்கிட்டு வந்து வீட்டுக்குள்ளே வைக்கிறீங்க அப்படின்றப்போ உங்களுக்கு ரொம்ப பண கஷ்டம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்கம்மா, அந்த பண கஷ்டம்லாம் தீரும். ஏன்னா கல்லுப்பு வந்துமா மகாலட்சுமி தாயோட மறு உருவமாக கா பார்க்கப்படுது. அந்த அந்த கல்லுப்பு உங்கள் வீட்டுக்குள்ளே வரும்போதுமா உங்கள் கடனெல்லாம் வெளியே போயிடும். அதனால் கல்லுப்பு மறக்காமல் வாங்கி வைங்க. ரெண்டாவது, எல்லாருமே தீர்க்க சுமங்கலியாக வாழணுன்ற ஒரு ஆசை இருக்கும் இல்லையாம்மா? அதே மாதிரி நிறைய பேர் வீட்டில் திருமண பாக்கியம் தட்டிகிட்டே வரும் இல்லையாம்மா? இது மாதிரி இருக்கவங்க யாராக இருந்தாலும், வீடு கட்ட முடியாதவங்க அவங்க யாராக இருந்தாலும் சுப நிகழ்ச்சிகள் உங்கள் வீட்டில் நடக்கணும்னா இந்த மாதிரி ஆடி மாதம் பிறக்குது இந்த நாள்லையோ இல்லை நான் இப்போ சொன்ன தினங்கள் தவிர்த்து மற்ற தினங்கள்லையோ முக்கியமான தினங்களில் விரலி மஞ்சள் வாங்கிட்டு வந்து உங்கள் வீட்டில் வச்சிங்கன்னு வச்சுக்கோங்கம்மா, உங்கள் வீட்டில் நல்ல அந்த சுபகாரியங்களை தடை ஏற்படவே ஏற்படாதுமா. இது ரொம்ப முக்கியமான விஷயம். உங்கள் வீட்டில் அடிக்கடி வந்து உடம்பு சரியில்லாமல் போகுது, ரொம்ப ஹாஸ்பிட்டலுக்கு வந்து வீட்டுக்கு கூட்டு போயிட்டே இருக்கிறவங்க குழந்தைங்க பெரியவங்க எல்லாரையும் கூட்டின்னு போயிட்டே இருக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னு வச்சுக்கோங்கம்மா, பழங்கள், அது வாழைப்பழம், ஆப்பிள், மாதுளப்பழம்லாம் அன்றைய தினம் பழங்கள் கொண்டு வந்து உங்கள் வீட்டில் வாங்கிட்டு வந்து வச்சிங்க அப்படின்றப்போ அந்த நோய் நொடிகள்லாம் தீருமா. இது ஒரு ஒரு பொருளை வாங்கிட்டு வந்து வைக்கும்போது ஒரு ஒரு மாதிரியான பலன் கிடைக்கும். இது வந்துமா நிறைய பேர் செய்கிறதே கிடையாது. ஆனால் இந்த பலன் இப்போ நிறைய பெரிய பணம் வச்சுருக்கவங்க, பெரிய வீடு கட்டி வச்சுருக்கவங்களாம் பாருங்களாம்மா, அவங்க வீட்டு பூஜைக்குன்னு ஒரு மிகப்பெரிய பவர் இருக்கும். அவங்க வீட்டில் நிறைய சாங்கியம், நிறைய சம்பிரதாயங்கள்லாம் கடைப்பிடிப்பாங்க. அதெல்லாம் கடைப்பிடிக்கிறது கூடவே அவங்க பணம் வந்து கையில் வந்து விரயமாகாத சேர்ந்துக்கிட்டே இருக்குமா. அதனால தான் இந்த ஆடி முதல் நாள் அன்று முந்தின நாள் நைட்டே நீங்கள் இந்த பொருளை வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. மறுநாள் காலைல சாமிக்கு விளக்கு ஏற்றும் போது இல்லை அன்றைய தினமும் நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. அன்னைக்கு காலையும் வாங்கிட்டு வரலாம். இந்த குழந்தை பிறக்கிறதுக்கு ஒரு பொருள் சொல்கிறோம் இல்லைங்களா, அதை மற்றவங்க நீங்கள் வாங்கி வாங்கிட்டு வந்து வீட்டில் வைங்கன்னு சொல்லிட்டு அந்த பொருள் நீங்கள் முன்தினமே வாங்கிட்டு வந்து வச்சுக்கணும், சரிங்களாம்மா? நிச்சயமாக இந்த பொருள் நீங்கள் கண்டிப்பாக ஆடி மாதம் முதல் நாள் அன்று நீங்கள் வாங்கினீங்கன்னா அடுத்த வருடம் உங்கள் கையில் குழந்தை நிச்சயமாக இருக்கும், நூறு சதவீதமாக. இது கிரா கிராமப்புறத்துலலாம் நிறைய பேர் முயற்சி செஞ்சுமா, நிறைய பேர் பலன் கண்டிருக்காங்கம்மா. அது என்ன பொருள்னு சொல்லட்டுமாம்மா? கண்ணாடி வளையல்மா. கண்ணாடி வளையல் சிவப்பு கலரோ பச்சை கலரோ மஞ்சள் கலரோ இந்த மூணு கலரில் ஏதாவது ஒரு கலரு ஒரு டசனோ ரெண்டு டசனோ இல்லை எல்லாத்துக்கும் கலந்த ஒரு கலவையோ வாங்கிட்டு வந்து முந்தானை தினமே உங்கள் வீட்டில் வச்சுக்கோங்கம்மா. அந்த ஆடி அந்த ஆடி பிறக்குது இல்லையா, அன்றைய தினம்மா உங்கள் வீட்டை பக்கத்தில் யாராச்சும் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு ரெண்டு ரெண்டு வளையல் கொடுங்க. இன்றைக்கி நான் சாமி ரூமில் வச்சு பூஜை பண்ணேன், இந்தாங்க அந்த வளையலை போட்டுக்கோங்கன்னு சொல்லிட்டு அவங்க கையில் அந்த வளையலை போட்டுக்க சொல்லி கொடுத்தீங்கன்னா, நீங்கள் அப்படி உங்கள் கையிலேருந்து அந்த வளையல் போகும்போதுமா எனக்கு சீக்கிரமாக குழந்தைய பாக்கியம் கிடைக்கணும்னு வேண்டிட்டு கொடுங்கம்மா. நிச்சயமாக இந்த ஆடி குழந்தை வேண்டி இந்த வளையலை கொடுக்குறீங்க, அடுத்த ஆ ஆடிக்குள்ளே உங்கள் கையில் குழந்தை இருக்கும், இல்லை நீங்கள் கை ஃபுல்லாக வளையல் போட்டிருப்பீங்கம்மா. இது ரொம்ப முக்கியமான எளிமையான தகவல்மா. நிச்சயமாக எல்லாரும் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். கண்ணாடி வளையல் எந்த ஒரு நல்லா சிகப்பு பச்சை இந்த மாதிரி மஞ்சள் இது மாதிரி கலந்தது தான் வாங்கணுமா, மற்ற எந்த கலரும் வாங்கக்கூடாது, சரிங்களாம்மா? இப்போது இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறோமா. நீங்கள் வளகாப்பு சீமந்தெல்லாம் போவீங்க இல்லையா, அங்கே ஒரு வேளை நீங்கள் போகலனா கூட அங்கே வளகாப்பு சீமந்துக்கு போயிட்டு வராங்க பார்த்தீங்களா, அவங்க கையில் ரெண்டு வளையல் கொடுத்து அனுப்புவாங்க. அந்த வளையலை உங்கள் கையில் போட்டுக்கிட்டிங்கன்னா கூட நிச்சயமாக சீக்கிரமாக உங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்குமா. வளையலுக்கு அத்தகைய மகிமை அளவுக்கு அதிகமாக இருக்குது. அதே மாதிரி நீங்கள் ஏதாச்சும் ஒரு கோயிலுக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்கம்மா, அந்த கோவிலில் அந்த சூளம் அந்த மாதிரி இடத்துல வளையல் மாட்டி வச்சுருப்பாங்க. அந்த வளையல் எடுத்து போட்டுக்கோங்க. வளையல் வந்து மாட்டும் பொழுது உங்ககிட்ட இருக்கிற அனைத்து கெட்டதும் நீங்கிடுமா, உங்களுக்கு எல்லாம் நல்லதாகவே நடக்கும். குழந்தை இல்லாமல் ரொம்ப நாள் ஏங்குறவங்க தள்ளி போகிறவங்க யாராக இருந்தாலும் நிச்சயமாக அந்த குழந்தை வர உங்களுக்கு கிடைக்குமா. இப்போது நிறைய பேருக்கு குழந்தை வர தள்ளி போகுது. அப்போல்லாம் வந்து எல்லாமே சீக்கிரமாக குழந்தை பிறந்தணுமா, இப்போ நிறைய காரணம் சொல்கிறாங்க. அதனால் உங்களுக்கு ஒரு வேளை குழந்தை வர தள்ளி போகுதுன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப கவலைப்படாதீங்கம்மா, சீக்கிரமாக குழந்தை பிறக்கும், தைரியமாக இருங்க, ரொம்ப கஷ்டப்படாதீங்க. கடவுள் நிச்சயமாக அழகான ஒரு குழந்தை உங்களுக்கு கொடுப்பாருமா. நான் உங்களுக்காக கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேம்மா. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா.